ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பித்தலாட்டம் நடக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்னடா அது அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா missed call votes. So missed call Archana நம்பருக்கும் மாயா நம்பருக்கும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மணி நம்பருக்கும் ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரி நான் ஓட்டிங் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு கமெண்ட் வந்துச்சு. ஸோ மேஜராக நான் அர்ச்சனா நம்பருக்கு தான் வந்து நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேன். ஸோ இதுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலாவது சீசன்லேயே வந்து ரிவ்யூ பண்ணுறப்ப சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு டெக்னிக்கல் கிளிச் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம். ஒரு ஃபோன் நீங்கள் பண்ணும்பொழுது ஒரு சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் போகாது, அதே லைன் பிஸியாக இருக்கும், இல்லை வந்து லைன் வந்து அப்படியே பிளாங்காக காட்டும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பி திருப்பி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த ஒரு லைன் வந்து கிடச்சிரும். ஸோ அதே தான் இங்கேயும். ஸோ அர்ச்சனாவோட நம்பரும் நான் எடுத்து பார்த்தேன், மணியோட நம்பர் எடுத்து பார்த்தேன், ப்ளஸ் மாயாவோட நம்பர் எடுத்து பார்த்தேன். மூணுமே வந்து ஒர்க் ஆகுது. எனக்கு ஒர்க் ஆச்சு அப்போது. ஸோ அது ஒரு சர்வர் இஷ்யூ தான், அது வந்து பெரிய இஷ்யூ கிடையாது. அதனால் வந்து ஒரு பித்தலாட்டம் நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பண்ண மாட்டாங்க. ஒரே ஒரு டைம் வந்து ஆரியோடைய மிஸ்டு கால் ஓட்டிங் வந்து ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு நாலாவது சீசனில். கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் ஒர்க் ஆகலை. பட் எனக்கு நான் டயல் பண்ணும் பொழுது ஒர்க் ஆச்சு. உங்களுக்கு யாராவது இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பொழுது நம்பரை நீங்கள் டயல் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரியா? மேபி நைட் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, இல்லை க்ரூஷியலான டைமில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கான அந்த நேரம் இருக்குது. ஸோ சர்வர் பிஸியாக ஒரு நேரம் இருக்குது. இப்போ நைட்லாம் இப்போ வந்து சர்வர் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க டைமில். இப்போ நைட் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா, இல்லை இயர்லியாக 4 மணிக்கெலாம் ட்ரை பண்ணிங்கன்னா அதுவும் வந்து அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு கிளிச். ஸோ இது வந்து பித்தலாட்டம் அப்படி இப்படின்னு எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி எதுவும் நினைப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கிடையாது. இப்போதைக்கு ஓட்டிங்கில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் அர்ச்சனா இருக்காங்க. ரெண்டாவது பிளேஸில் வந்து தினேஷ் இருக்கதா அஃபிஷியல் நமக்கு வந்து நியூஸ் வருது. மூன்றாவது இடத்தில் மணி இருக்கார், நான்காவது இடத்துல மாயா இருக்காங்க, ஐந்தாவது இடத்துல விஷ்ணு, ஆறாம் இடத்தில் விஜய்வர்மா அப்படிங்கிறது அஃபிஷியல் ஸ்டேட்டஸ். இது வந்து நிறைய பேர் நமக்கு க்ளோஸாக இருக்கிற சர்க்கிள்ஸில் வந்து ஷேர் பண்ண ஒரு விஷயம். பட் அது என்ன சொல்கிறது, நம்பகத்தன்மை உங்களுடைய அது ஒரு கணிப்பு. எனக்கு அப்படி தான் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாயாவுடைய அக்கா நேற்று இரவு வந்து ஸ்பேஸில் இருந்தாங்கன்னு எத்தனை பேர் இருந்தீங்கன்னு தெரில, கேட்டீங்கன்னு தெரில. நான் வந்து பார்த்தேன். ஸோ பார்க்கும் பொழுது அவங்க அந்த கோட் வேர்டை பற்றி டீகோட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக வனிதா டீகோட் பண்ணதோட இவங்க பயங்கரமாக டீகோட் பண்ணியிருந்தாங்க. அதில் குறிப்பாக அவங்க பேசின விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது. ஆக்சுவலாக உண்மையிலேயே அவங்க வந்து காசு கொடுத்தெல்லாம் எதுவும் பண்ணலையாம்.
ஆர்கானிக்காக தான் ப்ரொமோஷன்ஸ் நடக்குதான். ஏசி ஃபேனு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. கோட் வேர்டுங்கிறது பொய். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி நாங்கள் வந்து காசு யாருக்கிட்டையும் கொடுக்கல, ப்ரொமோஷனும் பண்ணல. அது ஆர்கானிக்காக தான் இருக்குது. ஸோ எல்லாரும் இதை வந்து இப்படி திருப்புறாங்க. அதை யாரையும் நீங்கள் நம்பாதீங்க. அவள் நல்ல பிளேயர் தான். அவள் ஓட்டு வந்து கண்டிப்பாக ஆர்கானிக்காக தான் வரும். கண்டிப்பாக வந்து டஃப் ஃபைட் கொடுப்பா, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, ஹானஸ்ட்டாக தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் எதுக்கு வயரிங் இஷ்யூ, ஃபேனு கீனுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து கேட்டாங்க தெரியல. ஏன்னா அது வந்து அவங்களுடைய ஸ்பேஸு, அதனால் யாரும் அவங்கள குறுக்கு விசாரணை பண்ணலை, அதனாலே அவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நடந்த விஷயம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே கோட்வேர்டு ஏதாவது இருக்குமா இல்லை என்ன அப்படிங்கிறத போய் சொல்லுங்கள். அவங்க மறுத்துட்டாங்க, மாயாவுடைய அக்கா, அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? மீண்டும் சந்திப்போம். Good bye.